திருப்புகழ் 108 மணிமாலை தொகுப்பு 1, பாடல் எண் 42, திருவாவினன்குடி ஸ்தலத்து பாடல். பாடலின் பதம் பிரித்த வரிகள். சிவனார் மனங்குளிர உபதேச மந்திரம் இரு செவிமீதிலும் பகர்செய் குருநாதா சிவகாம சுந்தரிதன் வரபால கந்த நின செயலே விரும்பி உளம் நினையாமல் அவமாயை கொண்டு உலகில் விருதா வளைந்து உழலும் அடியேனை அஞ்சலென வரவேணும். அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. நவநீதமும் திருடி உரலோடே ஒன்றும் அறி ரகுராமர் சிந்தைமகிழ் மருகோனே. நவலோகமும் கைதொழு நிசதேவ லங்கிருத நலமான விஞ்சைகரு விளை கோவே. தெவயானை அங்குரமின் மணவாள சம்பிரமுறு திறல் வீர மிஞ்சு கதிர் வடிவேலா. திருவாவினன்குடியில் வருவேள் சௌந்தரிக செகமேல் மெய் கண்டவிரல் பெருமாளே. பாடலின் பொருள்: தேவரீருடைய திருவருட் செயலை விரும்பி மனத்தில் நினைந்து துதிக்காமல் பயனற்ற மாயையில் சிக்கி உலகில் வீணாக அலைந்து சுழன்று திரிகின்ற அடியேனை அஞ்சேல் என்று கூறி அருள வேண்டும். ஊன் உடம்பு நீங்கி ஞான உடம்பை பெறவும் பிறப்பிறப்பாகிய பெரும் துன்பம் நீங்கவும் திருவருள் ஞான இன்பத்தை அடியேனுக்கு கொடுத்து அருள் புரிவீராக. சிவபெருமானுடைய திருவுள்ளமானது குளிரும்படி பிரணவத்தின் பொருளை அவருடைய இரு செவிகளிலும் உபதேசித்தருளிய ஞான குருநாதரே, சிவகாம சுந்தர வள்ளியம்மையாருடைய சிறந்த திருக்குமாரரே, கந்தமூர்த்தியே, வெண்ணையை களவாடியவரும் உரலில் கட்டுப்பட்ட கண்ணபிரானும் பாவத்தை நீக்குபவரும் ரகுகுலத்தில் அவதரித்த ஸ்ரீ ராமச்சந்திரரும் ஆகிய விஷ்ணுதேவர் சிந்தைமகிழ் மருகரே, ஒன்பது கண்டத்தவர்களாலும் வணங்கப்பட்ட மெய் தெய்வமே, மணியணி மலர்களால் அலங்கரிக்கப்பட்டவரே, நன்மையை தரும் கல்வியின் மூலம் விளைவதற்கு நிலைகளனாய் விளங்கும் தலைவரே, தெய்வயானை அம்மையாருக்கும் குறவர் குடியில் தோன்றிய அழகிய மின்னலை நிகர்த்த வள்ளியம்மையாருக்கும் மணவாளரே, சம்பிரமம் பொருந்திய வல்லபமும் வீரமும் உடைய கதிர்வேலாயுத கடவுளே, திருவாவினன்குடி என்னும் திவ்ய ஸ்தலத்தில் எழுந்தருளியுள்ள செவ்வேற் கடவுளே, கட்டழகை உடையவரே, உலகில் மெய்ப்பொருளை கண்டுரைத்த அறிவாற்றலுடைய பெருமையில் சிறந்தவரே. திருப்புகழ் 108 மணிமாலை தொகுப்பு 1, பாடல் எண் 43, பொது பாடல். பாடலின் பதம் பிரித்த வரிகள். சிவஞான புண்டரிக மலர்மாதுடன் கலவி சிவபோகம் மண் பருக அறியாமல் செகமீது உழன்று மலவடிவாயிருந்து பொது திகழ்மாதர் பின் செருமி அழிவேனோ. தவமாதவங்கள் பயில் அடியார் கணங்களொடு தயவாய் மகிழ்ந்து தினம் விளையாட தமியேன் மலங்கள் இரு வினைநோய் இடிந்தலற ததிநாளும் வந்ததென்முன் வரவேணும். உவகாரி அன்பர் பணி கலியாணி எந்த இடம் உரைநாயகங் கௌரி சிவகாமி. ஒளிர் ஆனையின் கரமில் மகிழ் மாதுளங் கனியை ஒருநாள் பகிர்ந்த உமை அருள் பாலா. அவமே பிறந்த எனை இறவாமல் அன்பர் புகும் அமுதால யம் பதவி அருள்வோனே. அழகா நகம் பொலியும் மயிலா குறிஞ்சி மகிழ் அயிலா புகழ்ந்தவர்கள் பெருமாளே. பாடலின் பொருள்: பதிஞானமாகிய தாமரை மலரில் வீற்றிருக்கின்ற முத்தி மாதுடன் சேர்ந்து நிலை பெற்ற சிவத்தை கலந்து துய்க்கும் பேரின்ப வெள்ளத்தை பருகுவதற்கு அறியாமல் உலகிலே வீணே உழன்று ஆணவ மலத்தின் வடிவமாக நின்று மாதர்களின் பின் சென்று அடியேன் அழியலாமோ? சாமானிய தவமும் சிறப்பு தவமும் செய்கின்ற அடியவர் திருக்கூட்டத்துடன் அவர்கள் தயவை பெற்று மகிழ்ச்சியுடன் விளையாடவும் அதனால் அடியேனுடைய மும்மலங்களும் இரு வினைகளும் பிறவி நோயும் பொடிபட்டு நீங்கவும் நல்ல சமயம் வந்துள்ளது. ஆதலினால் அடியேன் முன் வருவீராக. உயிர்களுக்கு உபகாரம் புரிகின்றவரும் அன்புடையவர் தொழுகின்ற நித்திய மங்களமுடையவரும் எனது தந்தையாராகிய சிவபெருமானுடைய இடப்புறத்தில் வீற்றிருப்பவரும் பொன்னிறம் படைத்தவரும் சிவத்தை விரும்புகின்றவரும் ஒளிமிக்க விநாயகமூர்த்தியின் திருக்கரத்தில் ஒரு நாள் மகிழ்ச்சியை தரும் மாதுளங்கனியை தந்தவரும் ஆகிய உமையம்மையார் பெற்ற திருக்குமாரரே, பயனின்றி பிறந்த அடியேனை வீணே இரவாமல் அடியார்கள் அடைகின்ற அழிவற்ற சிவபதவியை அருள் புரிந்தவரே, அழகில் சிறந்தவரே, மலையில் விளங்குகின்ற மயிலை வாகனமாக உடையவரே, குறிஞ்சி நிலத்தில் மகிழ்ச்சியுடன் எழுந்தருளியிருக்கின்ற வேலாயுதரே, புகழ்ந்து துதிக்கின்ற அடியவரை காக்கின்ற பெருமிதம் உடையவரே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவாவினன்குடி முருகனுக்கு அரோகரா. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்சை குருநாதா. சிவகாம சுந்தரி தன் வரபால கந்தனின செயலே விரும்பி உளம் நினையாமல் அவமாயை கொண்டுலகில் விருதாவலைந்துழலும் அடியேனை அஞ்சலென வரவேணும். அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. நவநீதமும் திருடி உரலோடே ஒன்றும் அறி ரகுராமர் சிந்தை மகள் மருகோனே. நவலோகமும் கைதொழு நிஜ தேவலங்கிருத நலமான விஞ்சை கருவிழை கோவே. தேவயானை அங்குரமின் மணவாள சம்பிரமுரு திரள் வீர மிஞ்சு கதிர் வடிவேலா. திருவாவி நன்குடியில் வருவேள் சவுந்தரிக ஜெகமேல்மை கண்ட வீரல் பெருமாளே. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. சிவஞான புண்டரிக மலர் மாதுடன் கலவி சிவபோக மன்பருக அறியாமல் செகமீதுழன்று மல வடிவாயிருந்து போது திகழ் மாதர் பின் சேருமி அழிவேனோ. தவமாதவங்கள் பயில் அடியார் கணங்களோடு தயவாய் மகிழ்ந்து தினம் விளையாட தமியேன் மலங்கள் இரு வினை நோயிடிந்தலர ததினாளும் வந்ததென் முன் வர வேணும். உபகாரி அன்பர் பணி கல்யாணி எந்த இடம் உரை நாயகம் கௌரி சிவகாமி. ஒளிரான இன்கரமில் மகிழ் மாதுளம் கனியை ஒரு நாள் பகிர்ந்த உமை அருள்வாலா. அவமே பிறந்த என்னை இரவாமல் அன்பர் புகும் அமுதாலயம் பதவி அருள்வோனே. அழகானகம் பொலியும் மயிலா குறிஞ்சி மகிழ் அயிலா புகழ்ந்தவர்கள் பெருமாளே. அடியேனை அஞ்சலன வருவாயே அருள் ஞான இன்பமது புரிவாயே. அடியேனை அஞ்சலன வருவாயே அருள் ஞான இன்பமது புரிவாயே. தவமாதவங்கள் பயில் அடியார் கணங்களோடு தயவாய் மகிழ்ந்து தினம் விளையாட தமியேன் மலங்கள் இரு வினை நோய் இடிந்தலர ததினாளும் வந்ததென் முன் வரவேணும். அடியேனை அஞ்சலென வருவாயே அருள் ஞான இன்பமது புரிவாயே. அடியேனை அஞ்சலென வருவாயே அருள் ஞான இன்பமது புரிவாயே. அருள் ஞான இன்பமது புரிவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.